உலகிலேயே தலைகீழாக சிவன் இருக்கும் ஒரே கோயில் எது தெரியுமா? தொடர்ந்து காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். உலகிலேயே மிக விசித்திரமான ஒரு கோயில் ராஜஸ்தானில் உள்ள அச்சலேஸ்வர் மகாதேவர் கோயிலாகும். இந்த கோயிலில் சிவபெருமான் லிங்க வடிவத்தில் இல்லாமல் கால்களை மேலே உயர்த்தி தலைகீழாக இருக்கிறார். இந்த கோயிலை சுற்றியுள்ள மலைகள் ஆழமான நிலப்பரப்பில் புதைந்து விடாமல் இருக்க சிவன் இந்த வடிவத்தை எடுத்தார். புராணம் ஒன்றின்படி சிவன் அங்கே ஒரு ஆழமான பள்ளத்தை நிரப்ப தலைகீழாக தனது காலை பூமியில் பதித்தார். இதன் மூலம் சிவன் தன் உடலால் மலையை பிடித்துக் கொண்டு மேலும் அது பள்ளத்தில் செல்வதை தடுத்தார். கோயிலின் ஒரு பகுதியில் சிவபெருமானின் கால்களின் கட்டை விரல்கள் மட்டுமே தெரியும் என்று கூறப்படுகிறது. அவர் தலைகீழாக புதைந்துள்ளதால் அந்த கட்டை விரல் வடிவமே இங்கு ஆராதிக்கப்படுகிறது. இந்த கோயில் சிவபெருமான் தனது பக்தர்களுக்கும் அவர் வாழும் உலகத்திற்கும் எத்தகைய தியாகத்தை செய்வார் என்பதை உணர்த்துகிறது. அச்சலேஸ்வர் மகாதேவர் கோயில் உலகத்தில் சிவனின் உருவங்கள் எடுக்கும் விசித்திரமான வடிவங்களுக்கு ஒரு சான்றாக உள்ளது. இந்த தலைகீழ் வடிவமே சிவன் பிரபஞ்சத்தின் எல்லா மூலைகளிலும் இருக்கிறார் என்பதை குறிக்கும் ரகசியமாகும்.